40 வயசு 45 வயசில் இருக்க ஆப்பிரிக்கனும் ஒரு சவுத் அமெரிக்கனும் அவங்க அந்த ஒரு ஒரு நடனமும் பார்த்தீங்கன்னா அது வந்து வெறுமனே நம்ம தாங்க ரொம்ப மெதுவாக ஆடுறோம். அவங்க ஆடுற வேகத்தெல்லாம் பார்த்தா பிரபுதேவாவுக்கு ஈக்குவலாக ஆடுறாங்க. அவ்வளவு வேகமாக உடலை இயக்கி அசைத்து ஆடுற ஒரு விஷயம் பார்க்கும்போது அவங்க உடல் நலத்துக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கு. அதுக்காக எல்லாரும் போய் நாளையிலேருந்து ஜும்பா டான்ஸ் ஆடுங்கன்னு சொல்ல வரல. ஜும்பா படித்தாலும் ஆடலாம், பிடிச்சாலும் ஆடிக்கலாம். உடல் இயக்கம்ங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரே மோனோட்டோனஸாக உட்கார்ந்ததுலேயே இப்படி பார்த்துட்டு அடிச்சு அடிச்சு அப்படி எழுதிட்டே இருக்கிறது கழுத்து வலியை மட்டும் தான் கொடுக்குது. ஆனால் அப்படி இல்லாமல் நல்ல கைனட்டிக்காக இருக்கிறதுக்கு நடையோ நீச்சலோ, அதாவது 3 விதமான ஃபிட்னஸ் சொல்கிறோம். ஒன்று கார்டியாக் ரெஸ்பிரேட்டரி ஃபிட்னஸ், இன்னொன்று மசில் ஃபிட்னஸ், இன்னொன்று ஜாயிண்ட் ஃபிட்னஸ். இந்த 3 ஃபிட்னஸும் நம்ம 95 வயசு வரைக்கும் நமக்கு இருக்கணும். அந்த ஃபிட்னஸுக்கு எந்த அளவில் எந்த சூழலில் நம்மளால் பயன்படுத்திக்க முடியுமோ, அது ஒரு நடனமாக இருக்கலாம், இல்லை சிலம்பத்தில் அன்றைக்கி பார்த்தோம், ஒரு சிலம்ப பயிற்சி போயிருந்தேன், போய் பார்க்கறது போயிருந்தேன். அப்போ அவர் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஒரு டக்குன்னு வருது, அவர் செய்கிற அத்தனை ஆக்டிவிட்டியில் எல்லா இதுக்கும் உடலுக்கு வலு கிடைக்குது. நாகம் 16 அப்படின்னு ஒன்று சொல்லி கொடுத்துருந்தாங்க. நாகம் 16 என்னன்னா நாகம் மட்டும்தான் 16 கோணத்துலையும் பார்க்குமா. அதாவது இப்படி வச்சுட்டு நேராக சல்லுன்னு இப்படி திரும்புதில்லை, இது அதுக்கு மட்டும் தான் முடியும். அது எதிரிகளை தாக்குவதற்காகவும் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காகவும் அப்படி பண்ணுதுன்னு சொல்லி அதுக்குன்னு ஏற்ற மாதிரி உடல் பயிற்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி நம்மக்கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து இயல்பாக வாழ்க்கையிலே இருந்திருக்கு. அது எல்லாத்தையும் நம்ம தொலைச்சிருக்கோம். ஸோ உங்களோட குழந்தைகளை நீங்கள், குழந்தைகள் மட்டும் இல்லை, நீங்களும் நிறைய யங்கர் ஏஜில் இருக்கவங்க இருக்கீங்க, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்க்கு நிறைய எஃபர்ட் கொடுங்க. மென்டல் ஆக்டிவிட்டீஸ்க்கு மனதை நல்ல அழுத்தம் வராமல் வைத்துக் கொள்வது பார்த்துக்கொள்ளுங்க. உணவில் புலாலாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய சிறுதானிய உணவாக இருந்தாலும் சரி, உணவினுடைய அந்த தானியங்கள் சார்ந்த விஷயத்தை குறைச்சி காய்கறிகள் சார்ந்த விஷயத்தை அதிகமாக்குங்க. பழங்களை ஒரு நாளைக்கு 30 to 40% உங்களோட ரெகுலர் ஃபுட்டு வந்து ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், என்ன ஃப்ரூட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. தேநீர் வந்து முதல் சாய்ஸாக இருக்கட்டும். பால் குறித்த பெரிய சர்ச்சைகள் இருக்குது, யாரோ ஒருத்தர் கேட்குறேன்னு வர சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பால் சார்ந்த விஷயங்களில் நாங்கள் அடிக்கடி வலியுறுத்துறது என்னென்னா, வீனிங் பீரியட்லேருந்து ஒரு 6 வயசு 7 வயசு வரைக்கும் கொடுங்க. அதுக்கு மேலே பால் வந்து ஒரு அவசியமான உணவு கிடையாது. சில நேரத்தில் ஃபங்க்ஷனலாக தேவைப்படும். ஒரு ஆஸ்டியோபோரோட்டிக்காக ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு போஸ்ட் மெனோபாசல், அப்போ கொடுத்துக்கொள்ளுங்க. ஒரு அறுவை சிகிச்சையிலேருந்து மீண்டு வராங்க, அந்த நேரத்தில் கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லாமல் ரெகுலராக பால் குடிக்கணுங்கிறது வேண்டாம். ஏன்னா பால் இள வயதில் குழந்தைகளில் எந்த குழந்தை அதிகமாக பால் இருந்ததோ அந்த குழந்தை பயங்கர ஒபிசிட்டிக்குள்ளேயும் பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸ்குள்ளேயும் ஏர்லி டயபெட்டிஸும் எல்லாமே வந்து அந்த அதிகம் பால் சாப்பிட்ற குழந்தைகளுக்கு வருதுன்னு ரொம்ப ஆணித்தரமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால் அதை ஸ்டேபிள் ஃபுட்லேருந்து வேண்டாம். இப்படியான உணவு கட்டமைப்பை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு மிக அடிப்படையான ஒரு விஷயமா இருக்கும்.